ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் ஹாப்பி நியூ இயர். வாழ்க வளமுடன். ஃபஸ்ட்டு வந்து லைனிங் blouse cutting வந்து எப்படி பண்ணுறது அப்படின்றது பார்க்கலாம். நான் வந்து லைனிங்கை ரெண்டாக மடித்து போட்டிருக்கேன். இது வந்து காட்டன் மிக்ஸ்டு, அதனால் நான் வந்து வாஷ் பண்ணல. கீழே மடித்து தைக்க ஒரு லைன் போட்டுக்கங்க. அதில் இருந்து உங்களுடைய பேக் ஹைட்டு ப்ளஸ் அரை இன்ச்சு ஷோல்டர் தையலுக்கு, ஆம்ஹோல் உயரம், பேக் நெக், இந்த மாதிரி 3 அளவுகள் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இதை மார்க் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து நெக் ரவுண்டு ஷோல்டர் வந்து மார்க் பண்ண போகிறோம். இப்போ இந்த ப்ளவுஸுடைய நெக் ரவுண்ட் அப்படின்றது 2.75 வந்து எடுத்துக்கிறேன். ஷோல்டர் 2.25 ப்ளஸ் 3/4 3 இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். ஆம்ஹோல் அதே அந்த மேலே இருக்க அளவை மார்க் பண்ணிவிட்டு இப்போ நம்மளுடைய செஸ்ட் ரவுண்டு வந்து 10 1.5 இன்ச் வந்து தையலுக்கு மார்க் பண்ணிக்கிறேன். அதே அளவை கீழேயும் வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கிங்க. கீழே இடுப்பளவு மார்க் பண்ண மாட்டோம், மேலே வச்ச செஸ்ட் ரவுண்ட் அளவை தான் கீழேயும் வந்து எடுத்துக்கிறோம். இப்போ இது எல்லாத்துக்கும் வந்து பாக்ஸ் வந்து போட்டுக்கலாம். பேக் நெக்கு கிட்ட மேலே வந்து நம்ம நெக் ரவுண்ட் என்ன வச்சோமோ 2.75 அதே தான் கீழேயும் வச்சு நான் பாக்ஸ் வந்து போட்டிருக்கேன். இந்த மாதிரி பாக்ஸ் போட்டுட்டு அடுத்தது நம்ம ஆம்ஹோல் வளைவு வந்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஆம்ஹோல் ஸ்கேல் இருக்குது அப்படின்னா எடுத்துக்கங்க. அப்படி இல்லைன்னா அந்த கார்னர்லேருந்து ஒரு 1 இன்ச் கேப் எடுத்து நீங்கள் ஆம்ஹோல் வளைவு வந்து போட்டுக்கங்க. மேலே ஒரு அரை இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிங்க. ஏன்னா நம்ம ஆம்ஹோல் ரவுண்டு வந்து செக் பண்ணும்போது அந்த அரை இன்ச்சை விட்டுட்டு தான் ஆம்ஹோல் ரவுண்டு வந்து செக் பண்ணணும். அப்படியே இன்ச்சு பை இன்ச்சாக நான் எப்படி செக் பண்ணுறேனோ அதே மாதிரி நீங்கள் ஆம்ஹோல் ரவுண்டு வந்து செக் பண்ணிக்கிங்க. எனக்கு வந்து ஒரு 1/4 இன்ச் அதிகமாக இருக்குது அப்படின்றனால ஒரு 1/4 இன்ச் மேலே ஏற்றி போடுறதுக்காக இந்த டாட் மாதிரி நான் வந்து லைட்டாக மேலே ஏற்றி போட்டிருக்கேன். 1/4 இன்ச்சு தான் ஆம்ஹோல் ரவுண்டில் உங்களுக்கு வித்தியாசம் வருது அப்படின்னா இப்போ நான் போட்ட மாதிரி அந்த டாட் மாதிரி லைட்டாக மேலே வச்சிட்டிங்கன்னா போதும். இதுக்காக ஆம்ஹோல் உயரம்லாம் நீங்கள் மேலே ஏற்றி போடணும்னு அவசியம் கிடையாது. அரை இன்ச் வித்தியாசம் வந்தால் மட்டும்தான் நீங்கள் அந்த ஆம்ஹோல் ரவுண்டை வந்து பாக்ஸை நம்ம மேலே ஏற்றணுமா அப்படின்றது நீங்கள் யோசிக்கணும். அதுலேயுமே இன்னொரு டிப்பும் வந்து இருக்குது. ஆம்ஹோல் உயரம் மேலே ஏற்றாமலே நீங்கள் வந்து அரை இன்ச்சையும் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து பண்ணிக்கலாம். அது எப்படின்றது நான் இன்னொரு வீடியோவில் வந்து சொல்கிறேன். அடுத்தது இப்போ நம்ம ஸ்லீவ் வந்து கட்டிங் வந்து பண்ணிக்கலாம். ஸ்லீவ் கட்டிங் பண்ண நான் வந்து ஒரு சைடு அதிகமாக விட்டு ஒரு சைடு கம்மியாக விட்டு மடிச்சிருக்கேன். ஏன்னா இது எப்படி நமக்கு பார்த்தீங்கன்னா ஸ்லீவில் ஜாயிண்ட் போட்டு தான் வந்து பண்ணுற மாதிரி வரும். அதனால் நான் இந்த மாதிரி மடிச்சிருக்கேன். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஆம்ஹோல் ரவுண்டு ஒரு 7.5 8க்கு மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட் கண்டிப்பாக வந்து வரும். கீழே ஒரு அரை இன்ச் மட்டும் வந்து லைன் போட்டுக்கிறேன் ஸ்லீவில் மடித்து தைக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் உங்களுடைய ஸ்லீவ் லென்த் எவ்வளோ வருதோ அதை வந்து வச்சுக்கோங்க. மேலே இருந்து கை கீழே உயரம்னு அப்படின்றது 3.5 இன்ச் வந்து எல்லா சைஸ்க்குமே வந்து எடுத்துக்கலாம். இது ரெண்டுக்கும் வந்து ஃபஸ்ட்டு லைன் போட்டுக்கங்க. அடுத்தது உங்களுடைய ஆம்ஹோல் ரவுண்டு என்ன எடுத்தீங்களோ அதை இதில் வச்சு அப்படியே மார்க் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறமா 1.5 இன்ச் தையலுக்கு. அடுத்தது ஸ்லீவ் ரவுண்டு என்ன உங்களுடைய ரவுண்டு வருதோ ஸ்லீவ் ரவுண்டு அதையும் அதிலிருந்து 1.5 இன்ச் தையலும் வந்து மார்க் பண்ணிக்கிங்க. நான் வந்து ஆம்ஹோல் ரவுண்டு 8.5 மார்க் பண்ணியிருக்கிறேன். ஸ்லீவ் ரவுண்டு வந்து பார்த்திங்கன்னா 6 6.25 அந்த மாதிரி வந்து எடுத்திருக்கேன். இதில் அப்படியே ஃப்ரீ ஹேண்டாக வந்து நீங்கள் அந்த வளைவு வந்து போட்டுக்கலாம்.
இதில் வந்து ஆம்ஹோல் டெப்த் எடுப்போம்ல, அந்த கைக்குழி மாதிரி வெட்டுவோம், கீழே ஒரு ஹாஃப் இன்ச்குள்ளே இறக்கி வெட்டுறது நான் இப்போ வெட்டலை. ஏன்னா இது வந்து ஜாயின் போட்டுட்டு லாஸ்ட்டாக வந்து நம்ம தைக்கும்போது வெட்டினாவே போதும். சிசர் கட் பண்ண வேண்டிய இடத்துல கண்டிப்பாக சிசர் கட் வந்து பண்ணிக்கிங்க. அடுத்தது நம்ம இப்போ ஃப்ரண்ட் பீஸ் வந்து எடுத்துக்க போகிறோம். ஃப்ரண்ட்டு வந்து கிராஸில் தான் நான் வந்து போட்டுக்கிறேன். இது கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் தான். இப்போ ஸ்லீவ் கட் பண்ண பகுதியிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு கிராஸ் வந்து நம்ம எடுத்துக்கலாம். அந்த கரப்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா ஷோல்டருடைய அந்த சென்டர் வந்து அந்த எட்ஜு நிற்கிற மாதிரியும், அதே மாதிரி ஆம் ஹோல்டரோட அந்த எட்ஜு நிற்கிற மாதிரி வந்து இப்போ நான் வச்ச மாதிரி வச்சுட்டு அந்த பேக் சைடு மட்டும் கொஞ்சம் மேலே ஏற்றி லைன் வந்து எக்ஸ்ட்ரா போட்டுக்குங்க. பேக் நெக்கோட மேலே எட்ஜு லைன் வந்து போட்டுக்கங்க. சைட்லேயும் அதே மாதிரி ஒரு லைன் போட்டுக்குங்க. ஆம் ஹோல் அந்த வளைவு என்ன இருக்கோ அதை அப்படியே வந்து டிராயிங் பண்ணிக்கிங்க. ஷோல்டரையும் சேம் அதே அளவு மார்க் பண்ணிக்கிங்க. ஃப்ரண்ட் நெக்குமே கொஞ்சம் தூரத்துக்கு மார்க் பண்ணி விட்டுருங்க. ஆம்ஹோல் அந்த பாக்ஸ் இருக்குது பாருங்கள், அதை நீங்கள் ஸ்கேல் வச்சு லைட்டாக அப்படி கீறி விட்டிங்கன்னா அதனுடைய அச்சு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பேக் சைடு வந்து விழும். அதை அப்படியே இப்போ நான் ஸ்கேல் வச்சு லைன் போடுற மாதிரி லைன் போட்டு அதிலிருந்து கீழே ஒரு அரை இன்ச் இறக்கி நீங்கள் அந்த ஆம்ஹோல் வளைவு போட்டிங்கனாவே முன்பக்கம் சுருக்கம் இல்லாமல் ஆம்ஹோல் வளைவு நீங்கள் தாராளமாக வந்து எடுக்கலாம். இந்த மாதிரி வளைவு எடுக்கும்போது முன்பக்கம் வரக்கூடிய ப்ளவுஸில் முன்பக்கம் இருக்குல்ல, அதில் வரக்கூடிய சுருக்கத்தை கண்டிப்பாக குறைக்க முடியும். அடுத்தது ஃப்ரண்ட் நெக்கு எவ்வளோ வருதோ அது வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு 6.75 இன்ச் அந்த மாதிரி வந்து எடுத்துருக்கிறேன். அடுத்தது ஃப்ரண்ட் ஹைட் வந்து மார்க் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு 13 இன்ச் வந்து ஃப்ரண்ட் ஹைட் வந்து தையலோட சேர்த்து தான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். அடுத்தது நம்ம மேலே வச்சோம்ல நெக் ரவுண்ட் அப்படின்றத தான் இப்போ ஃபஸ்ட் இங்கே வந்து மார்க் பண்ணணும். அதுக்கப்புறம் சென்டர் டாட்டுக்கு 1.4 1.4 வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். அதே 1.4 அளவை ரெண்டு சைடும் மேலே வந்து மார்க் பண்ணிக்கிங்க. இது வந்து பட்டி ஷேப் எடுக்கிறதுக்காக தான் இந்த 1.4 நம்ம மேலே வந்து மார்க் பண்ணுறோம். இதில் நடு சென்டரில் இருக்கக்கூடிய அந்த லைனை விட்டுட்டு ரெண்டு பக்கமும் லைன் போட்டு கீழே 1 இன்ச் we மாதிரி நான் இப்போ போட்ட மாதிரி போட்டுக்குங்க. இந்த மாதிரி போடும்போது உங்களுக்கு அந்த சென்டர் டாட் நீங்கள் வந்து தையல் போடும்போது உங்களுக்கு அந்த we shape கரெக்டாக வந்து வரும். அந்த பாயிண்ட் நேர் நமக்கு வந்து லைட்டாக தூக்கிட்டு இருக்கிறது இந்த பிரச்சனையெல்லாம் வந்து இருக்காது. ஷோல்டரில் ஒரு 1/4 இன்ச் வந்து லைட்டாக முன் பக்கம் கிராஸ் பண்ணி விட்டேன். ஏன்னா நெக்கு வந்து நமக்கு லூஸ் ஆகாமல் இருக்கிறதுக்காக. உங்களுக்கு சுருக்கம் இல்லாத ப்ளவுஸ் நீங்கள் வந்து கட்டிங் பண்ணணும் அப்படின்னா இப்போ நான் சொல்கிற மாதிரி இந்த சின்ன சின்ன டிப்ஸை நீங்கள் பண்ணாவே போதும், உங்களுக்கு சுருக்கம் இல்லாமல் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு வந்து நமக்கு ஸ்லீவில் ஒரு சுருக்கம் வந்து வரும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஆம்ஹோல் சைடு வந்து முன்பக்கம் சுருக்கம் வந்து வரும். இப்போ ஆம்ஹோல் சைடு அந்த முன்பக்கம் சுருக்கத்தை தான் நம்ம என்ன பண்ணலாம், எப்படி நீங்கள் அந்த அரை இன்ச் வந்து இறக்கணும் அப்படின்றத ரொம்ப ஈஸியாக வந்து சொல்லி கொடுத்துருக்கேன். இதே மாதிரி நீங்கள் எல்லா சைஸ் ப்ளவுஸுமே வந்து தாராளமாக வந்து எடுத்துக்கலாம். அந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு சுருக்கம் அப்படின்றது கண்டிப்பாக குறைக்க முடியும். ஒரு ப்ளவுஸில் குறையலனாலும் அடுத்தடுத்த ப்ளவுஸ் நீங்கள் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களால் அந்த சுருக்கத்தை வந்து குறைக்க முடியும். அதே மாதிரி ஸ்லீவ் சுருக்கத்துக்கும் நானும் டீப்பாக வந்து ஒரு வீடியோ வந்து போடுறேன்.
அடுத்தது பேக் சைடு மேலே ஃப்ரண்ட்டு பீஸை இப்போ நான் வச்ச மாதிரி எல்லாம் ஈவனாக கரெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நமக்கு முன் பக்கம் அந்த பட்டன் பீஸ்க்காக வந்து மேலே எஜ்ஜிலேருந்து நான் அளந்து பார்த்தேன். நம்ம பேக் நெக்கு கட் பண்ணோம்ல, அந்த பீஸ் வந்து எப்பயுமே நமக்கு வந்து பட்டன் பீஸ்க்கு வந்து தேவைப்படும். அதில் எடுத்த அளவை விட ஒரு அரை இன்ச் அல்லது 1 இன்ச் வந்து அதிகமாக வந்து எடுத்துக்கோங்க. பட்டன் பீஸுடைய அகலம் எவ்வளோ வச்சுக்கலாம் அப்படின்னா ஒரு 2.5 இன்ச் இருந்தால் தாராளமாக போதும், ரெண்டு பீஸ்க்குமே, கொக்கி பட்டி வி பட்டி ரெண்டுக்குமே. அடுத்தது பட்டி வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை இன்ச் லைன் வந்து போட்டுக்கலாம் பட்டியை மடித்து தைக்கிறதுக்கு. இப்போ ஃபஸ்ட்டு ஒரு கிராஸ் அந்த சிசர் கட் வரைக்கும் அந்த எடுத்த அளவுல இருந்து அந்த லாஸ்ட் வந்து செக் பண்ணிக்கிறேன். அது கூட அரை இன்ச் அதிகமாக சேர்த்து மார்க் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு நான் எடுத்த அந்த கிராஸ் வந்து 3.25 வந்து இருக்குது, அதை மார்க் பண்ணிட்டேன். இப்போ ஃபஸ்ட்டு பட்டி உயரம் அந்த லைன்லேருந்து மேலே எவ்வளோ இருக்குது அப்படின்றத அரை இன்ச் தையலுக்கு சேர்த்து மேலே டேப்பை வச்சு நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். மூணாவது பட்டி உயரமும் அந்த கட்டிங் பீஸில் இருந்து நான் மேலே ஒரு அரை இன்ச் எச்சா டேப் வச்சு தான் வந்து அளவு வந்து மார்க் பண்ணியிருக்கிறேன். பட்டியிலையும் உங்களுக்கு அப் அண்ட் டவுன் இல்லாமல் நீங்கள் வந்து தைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீடியோ பார்த்தா நீங்கள் பட்டி அப் அண்ட் டவுன் பிரச்சனை இல்லாமல் தாராளமாக வந்து பண்ண முடியும். ஆனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்றத கிளியராக நீங்கள் நோட் பண்ணிங்கன்னா நீங்கள் தாராளமாக அப் அண்ட் டவுன் பிரச்சனை இல்லாமலே ப்ளவுஸ் வந்து கட்டிங் பண்ணியும் தைக்கவும் முடியும். இப்போ மீதி இருக்க பீஸ்லேயும் இதே மாதிரி நம்ம பட்டி பீஸ் வந்து எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஸ்லீவில் வந்து அந்த ஜாயிண்ட் வந்து நம்ம போட வேண்டியது இருக்குது. அந்த ஜாயிண்ட்டுமே வந்து நீங்கள் வந்து போட்டுக்கலாம். க்ராஸாக உங்கள் நமக்கு அந்த லைன் வந்து அங்கே துணி வந்து இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் வந்து கட் பண்ணி விட்டுடலாம். கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு 1/4 இன்ச் அல்லது அரை இன்ச்சில் வந்து ஒரு லைன் வந்து போட்டுக்கங்க. இப்போ ஸ்லீவ் வந்து நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். ஸ்லீவுக்கு தேவையான துணியை வந்து பார்த்திங்கன்னா அந்த லைன் போட்டோம்னா அந்த லைன் போட்ட நேர் நம்ம வந்து அந்த கட்டிங் மிச்சம் இருக்குல்ல அந்த துணியை அது மேலே வச்சுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய அந்த பீஸ்க்கு மட்டும் நீங்கள் வந்து இப்போ நான் மார்க் பண்ணுற மாதிரி மார்க் பண்ணிட்டீங்கன்னா இதை நீங்கள் அந்த பீஸோடு வச்சு ஜாயின் பண்ணிங்கன்னா கரெக்டாக கச்சிதமாக வந்து மேட்ச் ஆகும். இப்போ நம்ம மெயின் கிளாத்தில் வந்து கட்டிங் வந்து பண்ணிக்கலாம். மெயின் கிளாத் நீங்கள் ஓப்பன் பண்ணி வைக்கும்போது உங்களுக்கு வந்து கரப்பகுதி இருக்கா, ஒரு சைடு பார்டர் அதிகமாக இருக்கும், ஒரு சைடு பார்டர் வந்து சின்னதாக இருக்கும். அதை எல்லாத்தையும் நீங்கள் வந்து பார்த்துட்டு தான் மெயின் கிளாத் வந்து நீங்கள் கட்டிங் வந்து பண்ணவே ஆரம்பிக்கணும். எடுத்த உடனே மடித்து கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு தப்பாக போக வாய்ப்பு நிறைய இருக்குது. சில துணி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பத்தாமல் இருக்கும். அதனால் எப்பயுமே என்ன பண்ணணும், அது இல்லாமல் நமக்கு டிசைன் வந்து ஒன் வே டிசைனா டூ வே டிசைனா அப்படின்றதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் கட்டிங் வந்து பண்ணணும். எனக்கு இதில் வந்து பார்த்திங்கன்னா பார்டர் அப்படின்றதுலாம் எதுவும் பெருசாக இல்லை, அதனால் நான் இந்த மாதிரி வந்து வச்சுக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு பார்டர்லாம் வந்து வருதுன்னா அந்த பார்டருக்கு ஏற்ற மாதிரி, அதாவது பெரிய பார்டர் வந்து உங்களுக்கு ஸ்லீவுக்கு வேணும்னா ஸ்லீவுக்கு வந்து கொடுத்துக்கலாம். சில பேர் வந்து பேக்கில் நெக்குக்கு கீழே இடுப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா பார்டர் வந்து கொடுப்பாங்க. அந்த மாதிரி தேவைப்படுறவங்களுக்கும் பார்டர் கேட்டாங்கன்னா வந்து வச்சுக்கலாம். சில பேர் வந்து பார்டர் வேண்டாம்பாங்க. வேண்டாம்னா நீங்கள் பார்டர் இல்லாமல் மீதி இருக்க துணியை வந்து கரெக்ட் பண்ணி வச்சுக்கணும். எப்பயுமே நீங்கள் லைனிங் வந்து கட்டிங் பண்ணும்போது மட்டும் கண்டிப்பாக ஒரு பொறுமை வந்து தேவை. அதை கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணி அதுக்கப்புறமா கட்டிங் பண்ண ஆரம்பிங்க.
இந்த 2026 நீங்கள் நினச்ச காரியங்கள் எல்லாமே வந்து கண்டிப்பாக நிறைவேறணும். அதுக்கு நான் கடவுளை கண்டிப்பாக வந்து வேண்டிக்கிறேன். எல்லாரும் நீங்கள் வந்து என்ன நீங்கள் பண்ண நினைக்கிறீங்களோ அதை விடாமுயற்சியோடு பண்ணுனா கண்டிப்பாக உங்களுக்கு அது வந்து சக்ஸஸ் ஆகும். ஏன்னா எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து தள்ளி போட போட நம்மளால் அதை வந்து கரெக்டாக பண்ண முடியாது. அதுவே வந்து நம்மளால் பண்ண முடியும் அப்படின்னு நினச்சி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா எல்லா விஷயத்தையும் வந்து நம்மளால் வந்து கண்டிப்பாக வந்து சாதிக்கிற அளவுக்கு அதை எடுத்துகிட்டு போக முடியும். அதனால் முடியும் அப்படின்னு நினச்சி கண்டிப்பாக வந்து முயற்சி பண்ணுங்கள். இப்போ நீங்கள் ஒரு ப்ளவுஸு கற்றுக்க போகிறீங்க, புதுசாக இப்போ தான் இந்த வீடியோ பார்க்குறீங்க, இதை வச்சு ப்ளவுஸ் கற்றுக்கலாமான்னு நினச்சா கண்டிப்பாக வந்து கற்றுக்க முடியும். அதுக்கு பொறுமையோடு பார்க்கணும், அதை பொறுமையாக நம்ம கற்றுக்கணும். எடுத்த உடனே எதுவுமே நமக்கு டக்குன்னு நம்மளால் கற்றுக்க முடியாது. கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையாக தான் கற்றுக்க முடியும். வீட்டில் சும்மா இல்லாமல் கண்டிப்பாக ஏதாவது ஒரு வேலை செஞ்சாவே போதும். நம்ம ஏதோ வீட்டில் நம்ம கை செலவுக்கு, நம்ம குழந்தைங்களை படிக்க வைக்கிறதுக்கு, அந்த மாதிரி செலவுக்காவது நம்மளால் வந்து கண்டிப்பாக சம்பாரிச்சுக்கிட்டோம்னா நம்மளுடைய லைஃப்பை இன்னும் கொஞ்சம் இன்றைக்கி இருக்க காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து எடுத்துக்கிட்டு போகலாம். அதனால் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச வேலை இதுன்னு இல்லை, இப்போ டெய்லரிங் மட்டும் இல்லை, எந்த வேலையாக இருந்தாலும் அதை கொஞ்சம் விருப்பப்பட்டு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.